Hi traders, இன்றைக்கி கொஞ்சம் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டான வீடியோ. எல்லாருமே சோசியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பாசிட்டிவான ட்ரேட்ஸையும் பாசிட்டிவான பக்கத்தையும் தான் ட்ரேடிங்கில் காமிச்சிருப்பாங்க. பட் என்னுடைய 4 வருஷ எக்ஸ்பீரியன்ஸில் நான் எனக்கு நடந்த சில பெயின்ஃபுல்லான இன்சிடெண்ட்டை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். அதுக்கு தான் இந்த டாக்குமெண்ட்ரி வீடியோ. இந்த டாக்குமெண்ட்ரி வீடியோ மூலமாக நீங்கள் ப்ராஃப்ரம்ஸ்லேயோ ஃபண்டட் அக்கௌண்ட்லேயோ நீங்கள் ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் என்னுடைய ஜேர்னியில் நடந்த மிஸ்டேக்ஸை நீங்கள் வந்து உங்களுடைய ஜேர்னியில் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன இப்போ எந்த ஜோனில் இருக்கீங்க, எந்த இடத்துல நீங்கள் வந்து ஸ்டக்காக நிற்கிங்கிறது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். தென் இது போக ஃப்யூச்சரில் நீங்கள் இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் பண்ணாமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டாக்குமெண்ட்ரி வீடியோ உங்களுக்கு பயங்கரமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் எந்த ட்ரேட் எடுத்தாலுமே அதை டாக்குமெண்ட்ரி பண்ணுற பழக்கம் எனக்கு இருக்குது. அதை நான் ஜேர்னல் பண்ணி வச்சுப்பேன். ஸோ அப்படி ஜேர்னல் பண்ண ட்ரேட்ஸில் தான் நான் இந்த ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா 200K account. நம்மளுடைய இந்தியன் ருபீஸ் படி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இது 1 lakh rupees இல்லை 1,20,000 ருபீஸ் பக்கத்தில் வரும். அப்படி இன்வெஸ்ட் பண்ண அக்கௌண்ட் தான் இது. 200K phase 1 account. 2023ல் இந்த ட்ரேட் எடுத்திருப்பேன். நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்த டைம் அது. எடுக்கும்போது நான் வந்து என்னோடய ஸ்ட்ராட்டஜி என்னோட இது எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அப்போ அந்த டைமில் நான் pyramid risk management also use பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இந்த ட்ரேட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது ஃபேஸ் 1ல் நான் வந்து 11/8/2023 ஃபஸ்ட் ட்ரேட் எடுத்திருப்பேன். ஃபஸ்ட் ட்ரேட் எடுத்தது பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே எனக்கு வந்து கிட்டத்தட்ட லாஸ் தான் அந்த ட்ரேடு. ரொம்ப consolidation, low probability market. But second Trade-ல் வந்து பார்த்தீங்கன்னா நான் வின் பண்ணி பாஸே ஆகிட்டேன். ஒரே Trade-ல் வந்து பாஸ் ஆகிட்டேன். அதில் என்ன காரணம்னா ஃபுல்லாமே பிரமிட் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். எடுத்ததுலேருந்து 1% ரிஸ்கில் ஆரம்பிச்சு 2%, 3%. ஏன்னா நம்ம சாலிடான லிக்விடிட்டி எங்கே இருக்குன்னு தெரிஞ்ச உடனே நான் வந்து ரிஸ்க் ரொம்ப ஹை பண்ணிட்டேன். அது போக இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் டிரைவுக்கு அப்புறம் ப்ரைஸ் கம்ப்ளீட்டாக வந்து ஹிட் ஆகி ஒரே Trade-ல் அந்த ட்ரேட் பாஸ் பண்ணிட்டேன். ஸோ ஃபேஸ் 1 பாஸ்ட்டு 8% கெயின்டு பார்த்தீங்கன்னா தெரியும். $60,000 நான் எடுத்திருப்பேன். 16,300 எடுத்திருப்பேன். ஸோ அதில் வந்து ட்ரேடு வந்து பாஸ் ஆயிருச்சு, அவ்வளோதான். இந்த ட்ரேடு பாஸ் ஆனோடனே நம்மளுக்கு வந்து என்ன ஆகும்னா ஃபேஸ் 1க்கு அப்புறம் கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் அதிகமாயிரும். ஓகே, நம்ம வந்து ஃபேஸ் 2 டக்குன்னு முடிச்சுட்டு, ஏன்னா அப்போ வந்து என்னென்னா லைவ் அக்கௌண்ட் இந்த 200K பெரிய அக்கௌண்ட்டெல்லாம் வந்து ஃபண்டட் அக்கௌண்ட்ஸை சீரியஸாக எடுத்துக்கல. என்ன காரணம்னா அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃப்ரிம்ஸ் வந்து பூம் ஆகிட்டு இருந்தது. நிறையா பார்த்தீங்கன்னா நிறையா ப்ராஃப்ரிம்ஸ் உள்ள வந்தனால ஈஸியாக அவங்க வந்து 400K 500Kன்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துட்டு இருந்தனால நம்மளுக்கு அதோட வேல்யூ தெரியல. தென் அது போக நானும் லாஸ் பண்ணாமல் சில ஃபண்ட்ஸ் எல்லாம் நான் வந்து பர்சனல் ஃபண்ட்ஸ்லாம் கையில் வச்சிருந்தனால ஈஸியாக வந்து லேக்ஸ் கணக்கில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு அங்கே வந்து எனக்கு ஈஸியாக இருந்தது. அதனால் நான் இன்வெஸ்ட் பண்ணி 200K எடுத்து சீக்கிரமாக ஃபண்டட் ஆகி நம்ம வந்து பே அவுட் அதிகமாக எடுக்கணும், பிக் பே அவுட்ஸாக எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வக்குள்ளாரில் நான் உள்ளே போய் இறங்கினது. தென் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 200K face 2 இதுதான். அந்த ஃபேஸ் 1 முடிஞ்சு ஃபேஸ் 2 நம்ம வருது. வந்த உடனே ஃபஸ்ட்டு ட்ரேடு லாஸ் ஆகுது. செகண்ட் ட்ரேடில் எடுத்தோடனே $3,000 எடுக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.5 R அது பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டார்ட் பண்ணி இதில் நான் ஒரு 5% தான் நம்மளுக்கு ஃபேஸ் 2ல் வந்து கெயின் பண்ணுறதுனால நான் என்னென்னா ரிஸ்க் கம்மியாக வச்சு நான் இதில் இது பண்ணேன். எடுத்தோடனே ஃபஸ்ட்டு ட்ரேடே வந்து 0.5 R வந்து நம்மளுக்கு லாஸ் தான் இருக்கும். இந்த இதில் லாஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் ட்ரேட் நெக்ஸ்ட் என்ட்ரிலேருந்து அது கரெக்டாக போயிட்டு டார்கெட் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அதில் வந்து நான் என்ன பண்ணியிருப்பேன்னா $3,000 நான் இதில் வந்து ப்ளஸ் ஆயிருக்கும். Then next trade also win.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஷார்ட் செட்டப்பு. அப்போ வந்து என்னுடைய ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி வந்து சில மாற்றங்கள்லாம் நான் பண்ணாமல் இருந்தேன். இப்போ எல்லாமே ரீஃபைன் பண்ணி ஒரு பர்ஃபெக்டான ஸ்ட்ராட்டஜியில் கொண்டு வந்து வச்சுருக்கிறேன் நான். அதனால் இப்போ யூஸ் பண்ணுற ஸ்ட்ராட்டஜியும் நான் ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி யூஸ் பண்ண ஸ்ட்ராட்டஜியும் வேறு வேறு மாதிரி இருக்கும் கம்ப்ளீட்லி. தென் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ட்ரேடு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் பண்ணியிருப்பேன். 1 hour loss, 0.5 hour loss பண்ணியிருப்பேன். அது ரொம்ப காம்ப்ளிகேட்டான ட்ரேடு. நான் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரீஃபைன் பண்ண ஆரம்பிச்சது 2024 தான். என்ன காரணம்னா, ஒரு ட்ரேடு எடுத்து ஆரம்பிச்சேன்னா பிரமிட் மேனேஜ்மெண்ட்டாக நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு லிக்விடிட்டி லெவலை ஸ்வீப் பண்ணதுக்கப்புறம் அடுத்த லெவல் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே வந்து நம்ம ரெண்டாவது என்ட்ரி எடுப்போம். பட் நான் என்ன பண்ணுவேன்னா, ஓவர் கான்ஃபிடென்ட்டில் என்ன பண்ணுவேன்னா, இந்த ட்ரேட் இங்கே தான் போகும் அப்படிங்கிறக்காண்டி ப்ரைஸ் கன்ஃபர்மேஷன் கொடுக்குறதுக்கு முன்னாடி 2-3 என்ட்ரி எடுத்துருவேன். அந்த மாதிரி எடுத்த ட்ரேட்ஸ்லாம் தான் இதெல்லாமே. பார்த்தீங்கன்னா தெரியும், வீக்லி ப்ரொஃபைல் நான் எல்லாமே இதில் வந்து இது பண்ணி வச்சிருப்பேன். அந்த நேரத்தில் ஆர்எஸ்ஐ டைவர்ஜென்ஸ்லாம் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் 2023 அந்த மாதிரி டைம். ஸோ அப்போ பாஸ் கிட்டத்தட்ட இது பண்ணிட்டேன். அப்போ நான் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃபேஸில் நம்மளுக்கு வந்து $5,000 $10,000 எடுத்தால் 200K pass. So இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா $3,000 நான் கெயின் எடுத்திருக்கிறேன். திரும்ப $7,000 நம்மளுக்கு வேணும். லாஸ்ட்டு ட்ரேடு இன்னொரு ட்ரேடு எடுத்திருக்கிறேன் டியூஸ்டே அன்றைக்கி. எடுக்கும்போது அந்த ட்ரேடு வந்து இது வரைக்கும் வந்திருக்குது லாஸ்ட் ட்ரேடில். தென் ஃபோர்த்து ட்ரேடு ஒரே ட்ரேடு ஆல்மோஸ்ட் பார்த்தா எல்லாமே ஒரே ட்ரேடு தான் எடுத்து இந்த ட்ரேடை நான் வந்து சிம்பிளாக பாஸ் பண்ணிட்டேன். Okay, phase 1 phase 2 pass. இப்போ நம்மளுக்கு என்ன ஆகும்னா, சைக்காலஜிக்கலி நான் என்ன பண்ணோம்னா சீக்கிரமாக பாஸ் பண்ணிட்டோம். நம்மளுக்கு வந்து அடுத்து பே அவுட்டை புஷ் பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆகிட்டேன். இந்த இடத்துல என்னென்னா ஃபியர் க்ரீடுக்கும் உள்ள அந்த எமோஷன்ஸ்லாம் எனக்கு வந்து க்ரீடு அதிகமாயிருச்சு. அந்த க்ரீடு அதிகமானால என்னென்னா எனக்கு வந்து ஹை நம்பர் ஆஃப் எப்படின்னா பெரிய பே அவுட் எடுக்கணும், பெரிய ப்ராஃபிட் எடுக்கணும். ஏன்னா நான் நிறையா ட்விட்டர்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் நான் என்ன பண்ணிகிட்டு இருப்பேன்னா, ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எல்லாருமே $40,000 $50,000 பே அவுட்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதனால் 5 டிஜிட் நம்பரில் பே அவுட்ஸ் எடுக்கிறதுலாம் ரொம்ப அதிகம் ஈஸி நினச்சிக்கிட்டு நான் வந்து என்னென்னா என்னுடைய ஸ்ட்ராட்டஜி டெக்னிக்கல் அனாலிசிஸ் மட்டுமே நம்பி நான் ஓவர் கான்ஃபிடன்ஸில் ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இந்த 200K live account நம்மளுக்கு எனக்கு வந்துச்சு. 200K live account வந்ததுக்கப்புறம் எடுத்தோடனே ஃபஸ்ட்டு ட்ரேட் லாஸு. இதான் அந்த ஃபஸ்ட்டு ட்ரேட். நியூஸ் ட்ரேடில் நியூஸ் எடுத்திருப்பேன். நியூஸ் ஈவெண்ட்டில் mistake target taken before the news. So news trade எடுக்கிறது லைவ் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பெரிய மிஸ்டேக்குங்கிறது எனக்கு இப்போ தான் ரீசெண்ட் டைமில் புரிஞ்சுது. அந்த மாதிரி இதில் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ பர்சன்டேஜ் ரிஸ்க்கு, 1% ரிஸ்க் எடுத்திருக்கிறேன் ஒரு லைவ் அக்கௌண்ட்டில். பட் அந்த மாதிரி ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இப்போ நான் யூஸ் பண்ணுறதில்ல, கம்ப்ளீட்லி வேறு. பட் அந்த மிஸ்டேக் நான் பண்ணியிருக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் லைவ் அக்கௌண்ட்டில் போய்ட்டு நீங்கள் இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் பண்ணாதீங்க. என்னன்னா லைவ் அக்கௌண்ட் வந்து ரொம்ப சீரியஸாக ட்ரேட் பண்ணுங்கள். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் தான் அங்கே நம்பர் 1 ரூல். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இல்லாட்டி லைவ் அக்கௌண்ட் வந்து ஈஸியாக ப்ளோ ஆயிரும். ஏன்னா கஷ்டப்பட்டு நம்மளுக்கு சேலஞ்ச் 1 சேலஞ்ச் 2 பாஸ் பண்ணிட்டு வந்திருப்போம். பட் லைவ் அக்கௌண்ட் வந்து நம்ம சீரியஸாக எடுத்துக்காமல் என்ன பண்ணிடுவோம்னா கிட்டத்தட்ட 1 or 2 பே அவுட்ஸ்க்கு முன்னாடியே நம்ம ப்ளோ பண்ணி விட்டுருவோம். அதனால் என்னென்னா ஃபுல்லாமே நம்ம பே பண்ண அந்த சேலஞ்சுக்கு பே பண்ண காஸ்ட் எல்லாமே நம்மளுக்கு போயிடும். அது போக ஒரு பே அவுட் 2 பே அவுட் நம்மளுக்கு கிட்டத்தட்ட பே அவுட் எடுத்துட்டா பிரச்சனை இல்லை, பே அவுட் எடுக்காமல் இருந்துட்டா நம்மளுக்கு டெபாசிட் கூட இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் வந்து கன்சிஸ்டண்ட்டாக 1 to 2% book பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ட்ரேட் அந்த டே க்ளோஸ் பண்ணிட்டு 14 டேக்கு அப்புறம் பே அவுட்டை புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரேட் எடுங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்கப்புறம் கம்ப்ளீட் ஃபுல்லாமே நான் வின் பண்ணிகிட்டே தான் வந்திருப்பேன். 200Kலேருந்து 300 அந்த அடுத்த ட்ரேடு வின் பண்ணோன்னே நான் திரும்ப ட்ராடவுன்லேருந்து வெளியே வந்துட்டேன். பாசிட்டிவில் இது போயிருக்கும். ட்ராடவுன்லேருந்து வெளியே வந்துட்டேன். இது ஏசியா செஷனில் இந்த ட்ரேட் எடுத்திருப்பேன். ஆக்சுவலாக ஒஸ்ட்டான ட்ரேட் கண்டிஷன்ஸ் இருந்தாலும் மார்க்கெட் நியூஸ்க்கு அப்புறம் மொமெண்டம் இருக்குங்கிறனால அதில் நான் ட்ரேட் எடுத்து இறங்குனது. தென் அதுக்கப்புறம் ஃபுல்லாமே வின் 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 வந்ததுக்கப்புறம் ஒரு லாஸ் ஆச்சு. எனக்கு என்னென்னா அந்த நேரத்தில் ஒரு மிஸ்டேக் பண்ண ஆரம்பிச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா $7,000 நான் அந்த இடத்துல வந்து அக்செப்ட் பண்ணாமல் வச்சுருந்துருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், $7,000 நம்ம ஊர் கணக்குப்படி 6,50,000 ருபீஸ், 6 லட்ச ரூபா வரும். அந்த 6 லட்ச ரூபா எடுக்காமல் நான் என்ன பண்ணிட்டேன்னா, எனக்கு $10,000 எனக்கு 5 டிஜிட் நம்பர் பார்க்கணுங்கிறக்காண்டி நான் வெயிட் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா எனக்கு 29ஆம் தேதி அக்கௌண்ட் வந்துருச்சு. எனக்கு 30, 31, அடுத்து வந்து 31க்கு அப்புறம் ஒரு வாரம் ட்ரேட் எடுக்கல. நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் பே அவுட்டுக்கு. ஸோ வெயிட் பண்ணதுக்கப்புறம் திரும்ப என்ன சொல்லுச்சு என்னுடைய மைண்டில், திரும்ப பே அவுட் எடுத்து நம்மளுக்கு நல்லா தானே போகுது அப்படிங்கிறக்காண்டி அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருந்தனால என்னன்னா ட்ரேடை புஷ் பண்ணி இன்னும் கொஞ்சம் எடுக்கலான்ட்டு $10,000 எடுக்கலாம்னு சொல்லிட்டு 8ஆம் தேதி என்ன பண்ணிட்டு திரும்ப ட்ரேட் எடுக்க ஆரம்பிச்சேன். எடுக்க ஆரம்பிச்சால $7,000 போச்சு. ஸோ இன்னொன்று $3,000 தானே சொல்லிட்டு நான் புஷ் பண்ண ஆரம்பிச்சதில் $1,200 மைனஸ் ஆயிடுச்சு. இந்த Trade-ல் $1,200 மைனஸ் ஆச்சு. அதனால் என்ன பண்ணுறேன்னா இந்த லாஸஸை திரும்ப கெயின் பேக் பண்ணுறதுக்கு திரும்ப ட்ரேட் எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ அங்கே தான் பிரச்சனையாச்சு. இந்த நேரத்தில் என்னென்னா நான் நியூஸ் Trade-ல் ட்ரேட் எடுக்க ஆரம்பித்தேன். நியூஸ் Trade-ல் ட்ரேட் எடுக்க ஆரம்பிச்சது என்னென்னா லாஸஸ் ஆனால் நான் அக்செப்ட் பண்ண ஒரு ட்ரேடில். இந்த ட்ரேடு பார்த்தீங்கன்னா இதுதான் என்னுடைய லைஃப்பில் நடந்த பெரிய லாஸில் இது ஒரு லாஸ் பார்த்தீங்கன்னா. ஏன்னா இந்த இடத்துல ஒரு ட்ரேட் எடுத்தேன், இந்த இடத்துல ட்ரேட் எடுத்து லாஸ் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணியிருக்கணும், அந்த நியூஸ் ட்ரேடுக்கு அப்புறம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சக்கப்புறம் லாங் எடுத்துருக்கணும். பட் நான் என்ன பண்ணுறேன்னா, என்ன அந்த ரிஸ்க் எனக்கு அந்த ஃபண்டட் அக்கௌண்ட்டில் ப்ராஃபிட்டை வந்து லாஸ் பண்ண முடியாது, ஃபியர் ஆஃப் லூசிங் ப்ராஃபிட்டுங்கிற எமோஷனுக்கு நான் வந்துட்டு அதில் வந்து நான் ப்ராஃபிட்டை விட்டு கொடுக்குற மனசு இல்லாமல் திரும்ப என்ன பண்ணிட்டேன், என்னுடைய ஓவர் கான்ஃபிடென்ஸ்னால ஓகே என்னுடைய பயஸ் கரெக்டாக தான் இருக்கும், என்னுடைய லெவல்ஸ் கரெக்டாக தான் இருக்குங்கிறக்காண்டி திரும்ப ட்ரேட் எடுத்தேன். 0.55% ரிஸ்க் இதில் எடுத்தேன். திரும்ப இந்த இடத்துல போயிட்டு கோவப்பட்டு லாஸ் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு திரும்ப 1.5% ரிஸ்க் எடுத்தேன். ரேண்டமான ரிஸ்க்கு எப்படின்னா கால்குலேட் பண்ணி ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் லாட் சைஸ் செட் பண்ணாமல் நம்மளே ரேண்டமாக ஒரு இடத்துல இது பண்ணுறது. ஓகே 1.5 ஆச்சா பிறகு திரும்பி அதில் லாஸ் ஆனோடனே திரும்ப என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல, பெரிய லாஸ் ஆயிடுச்சு எனக்கு. திரும்ப நாளைக்கோ நாளை கழிச்சோ எனக்கு பே அவுட் டேட்டு, அதனால் எனக்கு என்னென்னா திரும்ப ரிஸ்க் எடுக்கணுமேனு சொல்லிட்டு இந்த இடத்துல லாஸ்ட் ட்ரேடில் 3% ரிஸ்க் எடுத்துட்டேன். 3% ரிஸ்க் எடுத்துட்டு ப்ரைஸ் வந்து திரும்ப நிற்கவே இல்லை, ஃபுல்லாமே போயிடுச்சு. ஆப்போசிட் ட்ரா ஒன் லிக்விடிட்டிக்கு போயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் ஈக்குவல் அளவுக்கு போயிட்டனால என்னென்னா என்னுடைய அக்கௌண்ட் வந்து அங்கே ப்ளோ ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பெரிய லாஸ், $12,000 அன்றைக்கி மட்டுமே லாஸ். என்னுடைய கணக்குப்படி இத்தனை நாள் நம்ம எடுத்ததில் ஒரே நாளில் வந்து அன்றைக்கி டெய்லி ட்ரா டவுனை வந்து நான் ஹிட் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை ப்ளோ பண்ணியிருக்கேன். இப்போ என்னாச்சு, எனக்கு இதிலேருந்து $7,000ங்கிற ப்ராஃபிட்டும் போயிடுச்சு. அது போக என்னுடைய டெபாசிட் 200Kக்காக பே பண்ண டெபாசிட் $1,000 போயிடுச்சு. இப்போ கணக்குப்படி பார்த்தா கிட்டத்தட்ட நான் $8,000 to $10,000 நான் மட்டுமே அந்த ஒரு நாளில் லாஸ் பண்ணியிருக்கேன். எதனால் எனக்கு அந்த லாஸ் அக்செப்ட் பண்ண முடியாதனால. ஸோ ஒரு ட்ரேடராக இருந்தீங்கன்னா லாஸஸ்ங்கிறது ரொம்ப நார்மல். அன்றைக்கி ட்ரேடு வந்து லாஸாக போகுது அப்படின்னா அக்செப்ட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டு ஓகே எனக்கு இன்றைக்கி ஒரு ட்ரேடு ரெண்டு ட்ரேடு தான் எடுப்பேன் அப்படிங்கிறக்காண்டி முடிச்சுட்டு நீங்கள் வெளியே வந்துட்டு அடுத்த நாள் அடுத்த செஷனில் வந்து ஒரு நல்ல செட்டப் கிடச்சுன்னா இறங்கிடணும். இந்த மாதிரி என்னை மாதிரி ரிவெஞ்ச் ட்ரேட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். News trade, wrong bias, high leverage, revenge trading, ego trading. இந்த மாதிரி நீங்களும் வந்து ஓவர் ட்ரேடிங், ரிவெஞ்ச் ட்ரேடிங்லாம் பண்ணி அக்கௌண்ட்டை ப்ளோ பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அல்லது வந்து ப்ராஃபிட் பே அவுட் எடுக்க முடியல அப்படின்னு நீங்கள் வந்து வருத்தப்பட்டிருந்தீங்கன்னா நீங்கள் என்னுடைய டீமில் ஜாயின் பண்ணுறதுக்கு 1-on-1 mentorship நான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த 1-on-1 mentorship மூலமாக நீங்கள் கம்ப்ளீட்டாக ப்ராஃபிட்டில் உள்ள சீக்ரெட்ஸ் என்ன, ட்ரிக்ஸ் என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லி தந்து நீங்கள் என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணக்கூடாதுங்கிறது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். அது மூலமாக அந்த மிஸ்டேக்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் ஈஸியாக அதில் வந்து பே அவுட் மணி ஏர்ன் பண்ணலாம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கீழே உள்ள கூகுள் ஃபார்ம் லிங்க் ஃபார்ம் கொடுத்துருப்பேன், அதை ஃபில் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். யார் ரெடியாக இருக்காங்களோ அவங்களுக்கு நான் ஒரு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி தான் நான் எடுப்பேன். இந்த பேட்சுக்கு டோட்டலி 4 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் நான் வந்து ட்ரெயின் பண்ணுவேன். நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா சீக்கிரமாக ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். Thank you.